தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டனின் லட்சிய பாதையில் கேப்டன் விஜயகாந்த் அவர் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த திருப்புவனத்து திடலில் பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தில் வச்சு அஜித்குமார் அவர்களை அடித்து கொன்றிருக்கிறாங்க. அந்த ஒரு பெரும் போராட்டமாக அன்று மாலை பார்த்தீங்கன்னா திருப்புவன திடலில் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமான ஒரு கூட்டத்தோட தன்னோட படைகளோட அந்த போராட்ட களத்தில் போலீஸ்காரங்க அவங்கள வன்மையாக கண்டித்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அவங்களுக்கு லத்தி எதுக்கு, லத்தி அவங்ககிட்ட இருந்து வாங்கிருங்க, இப்படி தான் அப்பாவி மக்களை அடித்து கொல்லுவாங்களா? அந்த விசாரணை என்ற பேரில் ஒருத்தனை அடித்து கொல்லுறதுக்கு எந்த சட்டத்திலையுமே உரிமை கிடையாது. அது சட்டம் தன் கடமையை செய்யும் என்கிற அளவுக்கு மிக பிரமாதமாக சில விஷயங்களை கூறியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே அப்பாவி ஜனங்களை அடிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்குறாங்களா? மக்களை பாதுகாக்க வேண்டிய நீங்களே இப்படி அடிக்கிறீங்களே, உங்களுக்கு யார் அடிக்க சட்டம் கொடுத்ததுன்னு? போலீஸ்காரர் என்பது ஒரு பாதுகாவலர் தான். ஆனால் அந்த பையனை அங்கே வச்சு அடித்து நொறுக்கி அந்த பையனை கொன்றிருக்காங்க. ஒரு குடும்பம் ஒரு தலைநிலைக்கு தள்ளப்படுவது என்பது இதுதான் உதாரணம். தமிழகத்தை இன்னும் பல உலகங்களே சிரிக்கும் அளவுக்கு இன்றைக்கு நம் தமிழகம் உள்ளது. அந்த அளவுக்கு காவல்துறையும் இருக்கிறாங்க. காவல்துறை நிறைய பேர் நல்லவங்களும் இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு கொடூர ஒரு அப்பாவித்தனமாக அந்த பையனை அடித்து கொல்ற அளவுக்கு ஏன் இந்த ஒரு வன்மத்தை விதைக்கணும்னு தெரியல. அந்த அளவுக்கு அவங்க குடும்பம் இன்னைக்கு தத்தளித்து கொண்டிருக்க நிறைய பேர்கள் என்று அவர் அஜித்குமார் வீட்டுக்கு போய் அவங்களுக்கு ஆதரவு கூறினாங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினத்தில் அந்த ஆர்ப்பாட்டங்கள் மிக பிரமாதமாக பண்ணி அவங்க தாய் தந்தைகளை பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான சில உதவிகளை செய்து கொடுத்துட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அன்றைய தினம் அன்று பெரும் போராட்டமாக அன்று நடைபெற்றது. அலைகடலாக மக்கள் அவர்கள் அன்ற அஜித்குமார் அவர்களின் மரணத்தை கண்டித்து காவலர்களை எதிர்த்து மக்கள் அவர்களும் போராட்ட களத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு சிங்கப்பெண்ணாக அன்றைய தினத்தில் களத்தில் இறங்கியது கேப்டனின் மனைவி நேற்றைய தினம் போராடி.